Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். ஜீவ அப்பம் ஊழியங்கள் வழங்கும் தின ஜீவ அப்பம். கர்த்தர் தரும் ஜீவ அப்பம் பிலிப்பியர் 4:19. என் தேவன் தம்முடைய ஐஸ்வர்யத்தின்படி உங்கள் குறைவை எல்லாம் கிறிஸ்து இயேசுவுக்குள் மகிமையிலே நிறைவாக்குவார். ஹல்லேலூயா. கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, இன்று நிறைவாக்கும் தேவன் நம்மை ஆசீர்வதிக்க விரும்புகின்றார். நம் வாழ்விலே என்னென்ன குறைகள் காணப்படுகின்றதோ அவைகளை இன்று கர்த்தர் நிறைவாய் மாற்றித்தர வல்லவராய் இருக்கின்றார். எனக்கு பிரியமானவர்களே, உங்களுடைய குறைவுகளிலே ஆண்டவரை நாடி கர்த்தரை சார்ந்து வாழும் பொழுது நீங்கள் நிறைவாய் ஆசீர்வதிக்கப்படுவீர்கள். ஆம், கிறிஸ்து இயேசுவுக்குள் மகிமையிலே அவர் நிறைவாக்க வல்லவராய் இருக்கின்றார். அவர் ஐஸ்வர்ய சம்பன்னர். ஒருவேளை உலக பிரகாரமான காரியங்களாக இருக்கலாம், ஆவிக்குரிய காரியங்களாக இருக்கலாம், எதுவாக இருந்தாலும் அங்கு குறைவு காணப்படுகின்ற பொழுது அதை நிறைவாக்க நம் தேவன் வந்து விடுகின்றார். ஆம், அன்று கானா ஒரு திருமணத்திலே குறைவு ஏற்பட்ட பொழுது கர்த்தர் அதை ஆசீர்வதித்து நிறைவாய் மாற்றினார். அவ்வாறாகவே நம் ஒவ்வொருவருடைய வாழ்விலும் கர்த்தரை சார்ந்து வாழும் பொழுது அவருடைய பிள்ளைகளுடைய வாழ்விலே நிச்சயமாகவே குறைவுகளை நீக்கி நிறைவாக்க தேவன் வல்லவராய் இருக்கின்றார். அப்படிப்பட்ட நிறைவான வாழ்க்கை வாழ்ந்து கர்த்தருக்கென்று சாட்சிகளாக ஜீவிப்போமா? அன்புள்ள இயேசப்பா, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். எங்கள் வாழ்விலே காணப்படுகின்ற குறைவுகளை நீக்கி போட்டு எல்லாவற்றையும் நிறைவாக்கி தர வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். எங்களையும் உடல், பொருள், ஆவி, ஆத்துமா, சரீரம் யாவற்றையும் உடைய தூய திருக்கரத்திற்குள் அர்ப்பணிக்கிறோம். எங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து உம்முடைய பிள்ளைகளாய் வழி நடத்த வேண்டுமாய் பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானவர் மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்தரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன். நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனின் அன்பும் பரிசுத்த ஆவியானவரின் ஐக்கியமும் நம் அனைவரோடும் இன்றும் என்றும் இருப்பதாக. ஆமேன். அல்லேலூயா. God bless you all.